Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் முட்டைக்கோசு வடை செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் மேலே கிறிஸ்பியாக இருக்குது, ஆனால் உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அருமையாக இருக்குங்க. மொறு மொறுன்னு இந்த வடை வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம முட்டைக்கோசில் நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது. அல்சர் ப்ராப்ளத்துக்கெலாம் இது ரொம்ப நல்லது. நம்ம ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Skip பண்ணாமல் பாருங்கள்.
அதனால் நான் இன்றைக்கி வடை செஞ்சுருக்கேன். இது கோஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பட்டாணி பருப்பு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கோஸு கட் பண்ணி வச்சுட்டு மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், இஞ்சிங்க, அவ்வளோதான். இதுக்கு வந்து வெங்காயம் போட தேவையில்லை. பச்சை மிளகாவும் இதுக்கு அவ்வளோவா சூட் ஆகாது. அதனால் நாம் வரமிளகா மட்டும் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் பருப்பில் இஞ்சி பூண்டு எல்லாமே சோம்பெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சாச்சு. இப்போ எல்லாம் போட்டு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கணும். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மொத்த மொத்தமாக நம்ம அந்த வடையை தட்டி போடணும். நம்ம மெலிசாக போட்டால் அது வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் ஏன்னா இது கோஸு கொஞ்சம் பிரியிற தன்மை இருக்குது. அதனால் இப்போ நம்ம மொத்த மொத்தமாக போட்டு எடுக்கணும். அப்போ கரெக்டான இதுக்கு வந்துடும் பாருங்கள். நீங்கள் கடைசியில் பார்க்கலாம் எப்படி வரும்ன்ட்டு. வெந்த பிறகு நல்லா ஒரு ஷேப்புக்கு வந்துடும் பாருங்கள். அருமையாக இருக்குது பார்க்கவே. ரொம்ப டேஸ்ட்டான இது வந்து நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது. நான் ஏற்கனவே இந்த வீடியோ பக்கோடா பண்ணியிருக்கிற வீடியோ போட்டிருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம இதை சுடணும். ரொம்ப ஃப்ளேம் அதிகமாக கொடுத்து சுட்டால் உள்ளே வந்து வேகவே வேகாது. இன்னொரு ஈடும் போட்டேங்க. குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ரொம்ப குழந்தைங்க வந்து முட்டைக்கோசெல்லாம் சாப்பிடாது, அதுங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது. இந்த மாதிரி வடையாக செஞ்சு கொடுத்தா நான் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வடை. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.